Praise God. Have a nice day. கர்த்தர் இந்த அக்டோபர் மாதத்தில் நமக்கு என்று கொடுக்கப்பட்ட வாக்கு வார்த்தையானது சங்கீதங்கள் ஒன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே வாசிக்கப்படும் போது, அவன் நீர்க்கால்கள் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். ஆமென், அல்லேலூயா. அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று சொல்லி இந்த மாசத்துல ஆண்டவர் நமக்கு வாக்குத்தத்த வார்த்தையாய் கொடுத்திருக்கிறார். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். பாருங்க, இன்னைக்கு சிலர் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அதை பர்ஃபெக்டாக செய்து முடிப்பார்கள். அதே ஒரு சிலர் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அது கஷ்டமாக இருக்கிறதும் அது நஷ்டமாக இருக்கும்னு சொல்லி இன்று முன் முறுமுறுப்பார்கள். அதே ஒரு உறுப்பானது ஒரு ஒரு சில மக்களானவர்கள் தங்களுடைய ஆசீர்வாதத்துக்கு தடை யாரோ ஒருவர் இருக்கிறார் சொல்லி அவர்களை பழிச்சாட்டி நிந்தித்திருப்பார்கள். ஒரு சில யாரோ எனக்கு செய்வினை செய்து விட்டார்கள், அதனால் என் ஆசீர்வாதத்திற்கு தடையாக இருக்கிறதை சொல்லி முறுமுறுத்தே கொண்டு வருந்தி கொண்டு இருப்பார்கள். பாருங்க, இன்னைக்கு நாம் எதை செய்தாலும் எவ்வளோ செய்தாலும் பிரயாசப்பட்டாலும் காரியத்தை வாய்க்க செய்கிறவர் நம்முடைய ஆண்டவர். ஆமென், ஹல்லேலூயா. அதான் சாலமோன் சொல்ற நீதிமொழி புஸ்தகத்துல ஒரு வார்த்தை சொல்றார், காரிய சித்தியே கர்த்தரால் வரும். ஆகவே எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, இன்னைக்கு ஆண்டு பாருங்க, ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்க வல்ல கரமாக இருக்கிறது. இந்த ஆசீர்வாதங்களை பெறப்படாத இருக்கிற நம்முடைய அவிசுவாசமான ஒரு வாழ்க்கை, பரிசுத்தம் இல்லாமல் ஒரு வாழ்க்கை, கசப்பு நிறைந்த ஒரு வாழ்க்கை, இப்படி ஆண்டவருக்கு பிரியமில்லாத ஒரு வாழ்க்கை இருக்கப்படும் போது தேவனுக்கும் நமக்கும் ஒரு பிரிவினை உண்டாக்குகிறது. அந்த பிரிவினை இல்லாதபடிக்கு ஆண்டவருடைய கரத்தை முழுமையாக, அதாவது நூற்றுக்கு நூறு சதவீதம் ஆண்டவருடைய கரத்தை நான் நம்பி வாழும்போது, சங்கீதம் நூற்றி முப்பத்தி எட்டு எட்டுலேயே வாசிக்கிறோம், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களால கர்த்தர் நம்மை நிரப்ப வல்லவராக இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. பாருங்க, வேதத்துல உசியா என்கிற ராஜாவை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவன் கர்த்தரை தேடுவதில் அவன் மனதை உடையவனாய் இருந்தான். பாருங்க, ஆண்டவரை தேடுவதில் அவன் இருதயம் அப்படி தேடின ஒரு இருதயமா இருந்துச்சு. ஆனா அப்படின்னால பாருங்க, அவன் எல்லா விதமான சூழ்நிலையும் கர்த்தர் அவனுக்கு துணை நின்றார், அவனுக்கு உதவியா இருந்தா. எவ்வளோ பெரிய எதிரிகள் எல்லாம் வந்த போதிலும் அந்த எதிரிகள் எல்லாவற்றையும் முறியடிக்க அவனுக்கு துணை நின்றார்.
அவனுக்கு பலன் கொடுத்தார். அது மாத்திரமல்ல, நல்லா கவனிங்க, அவனுடைய கீர்த்தி என்பது உலகம் முழுவதும் பரவிற்று என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆகவே எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, கர்த்தர் நமக்கும் அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை நமக்கு கொடுக்க வல்லவராக இருக்கிறாருங்க. யோபுக்கு சொன்ன அந்த வார்த்தையின்படி, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்தது ஒரு நாளும் தடைப்படாது. ஆகவே உனக்கு எனக்கு வச்சிருக்கிற ஆசீர்வாதங்களை கர்த்தர் ஏற்கனவே ஒரு முன்கூட்டியே வச்சிருக்கிறார். ஏற்ற சமயங்களில் நாம் பெற்றுக்கொள்வதற்கு ஆண்டவரை போல பரிசுத்தமாய் வாழ நம்ம நம்ம அர்ப்பணிக்க வேண்டும் இல்லையா? நீர்க்காலின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிர்ந்திருக்கிற மரத்தை போல் இருக்கும். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். அவர் கிடைக்கிற நேரமெல்லாம் ஆண்டவர் சமூகத்தில் தாழ்மையாக முழங்கால் படிட்டு ஆண்டவர் நோக்கி செபிங்க, வேதம் வாசிங்க, பரிசுத்தமான வாழ்வை ஆண்டவருக்காக நாம் வைராக்கியத்தோடு வாழ்வோம். கர்த்தர் நம்மையும் நம்ம ஒவ்வொருவரையும் அதிக அதிகமாக ஆசீர்வதித்து இந்த மாதம் முழுவதும் எந்த ஒரு குறை இல்லாதபடிக்கு சரீர சுகத்தையும் பலத்தையும் சத்துவத்தையும் ஆரோக்கியத்தையும் பரத்திலிருந்து நமக்கு வர பண்ணி கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க வல்லமுள்ள தேவனாய் இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளையும் உங்களையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென். God bless you. Amen. Thank you.